அட என்ன இது, விஜயோட அப்பாவே லியோ படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து மொக்கன்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜை பார்த்து ஊம குத்தா குத்தி விட்டுட்டாரேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் S A Chandrasekhar வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், லியோ படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து இந்த படத்தோட first half okay, second half தான் மொக்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல S A Chandrasekhar அவர்கள் வந்து ஒரு விழால வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதுல என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இப்ப நான் சமீபத்துல ஒரு படம் பார்த்தேங்க, அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பரா இருந்துச்சு. இதை வந்து பாராட்டுறதுக்காண்டி அந்த படத்தோட டைரக்டருக்கே கால் பண்ணி நான் வந்து பேசினேன். அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, உங்க படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பர், உங்ககிட்ட தான் படத்தை எப்படி எடுக்கிறதுன்னு கத்துக்கணும்னு நான் சொன்னேன். அதே சமயத்துல அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து என்னோட விமர்சனத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சேன். உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் வந்து கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனை வந்து வச்சுட்டாரு. திரும்ப அவர் கூப்பிடவே இல்லை. அவர்கிட்ட என்னோட விமர்சனத்தை வந்து சொன்னேன். என்ன வந்து சொன்னேன்னா, நீங்க வந்து படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பல சீன்ஸ் வந்து வச்சிருக்கீங்க, நீங்க சொல்ற மாதிரி இந்த மதத்துல வந்து இந்த நம்பிக்கையெல்லாம் வந்து கிடையாது, பெத்த அப்பனே யாராவது பிள்ளைய வந்து கொல்லுவானா, நீங்க என்ன இந்த மாதிரி கதையை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ என்னோட விமர்சனத்தை வந்து சொல்ல ட்ரை பண்ணேன். ஆனா அந்த டைரக்டர் வந்து என்னோட விமர்சனத்தை வந்து எடுத்துக்கவே இல்லை. இப்ப இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே என்ன ஆச்சு, எல்லாருமே படத்தோட செகண்ட் ஹாஃப் தான் சரியில்லை, ரொம்ப மொக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டரை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது தேவையா, என்னோட விமர்சனத்தை வந்து அந்த டைரக்டர் கேட்டிருந்தாரு அப்படின்னா படத்துல ஏதாவது சேஞ்சஸ் வந்து பண்ணிருக்கலாம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் காப்பி வந்து நான் வந்து பாத்துட்டேன், இப்படி இருக்கும்போது என்னோட விமர்சனத்தை வந்து கேட்காம விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி படத்தோட பேர் சொல்லாம S A Chandrasekhar வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து கேட்டோடனே ரசிகர்கள் எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்கங்க. பாருங்கப்பா, செகண்ட் ஹாஃப் மொக்க, அப்பனே பிள்ளைய கொல்றது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இவர் லியோ படத்தை தான் வந்து சொல்றாரு. பாத்தீங்களா, விஜயோட அப்பாவே வந்து லியோ படத்தை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டாரு. இது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜே வந்து இப்படி டேமேஜ் வந்து பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது Lokesh Kanagaraj அவர்களுக்கு லியோ படத்துல அவர் வச்ச பிளாஷ்பேக் சீன்ஸ் வந்து விடாம துரத்தி பிரச்சனையா மாறிக்கிட்டே இருக்குன்னு மட்டும் வந்து தெரியுதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து பிளாஷ்பேக் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படின்னு தான் வந்து நிறைய விமர்சனத்தை வந்து வச்சாங்க. இதுக்கு கூட சப்பக்கட்டு கட்டுற மாதிரி லியோ பட டீம் வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து பண்ணாங்க. இது வந்து ஃபேக் ஸ்டோரிப்பா, இது உண்மையான ஸ்டோரியா கிடையாது, லியோ படத்தோட பார்ட் டூவை பாருங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி சமாளிக்க வந்து பார்த்தாங்க. ஆனா ரசிகர்கள் வந்து உஷாராயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இது ஒரு மொக்க தான், செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப மொக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே தான் இருந்தாங்க. இதோ பாருங்க, இதை வந்து விஜய் அவர்களோட அப்பாவே வந்து ஒத்துக்கிட்டாரு, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து மொக்கையா இருக்கு, நான் டேரக்டர் எவ்வளவோ சொல்லியும் கேட்கலன்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வந்து அவர் லியோ படத்தை மென்ஷன் பண்ணி வந்து சொல்லியிருக்கணும்? ஜெயிலரை கூட வந்து சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா ஜெயிலர் படத்துக்கும் இதே பிரச்சனை தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பரா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் வந்து சரியில்லை. அதே மாதிரி ரஜினி தான் அவரோட பையனை வந்து கொண்டிருப்பாரு. இதெல்லாம் வச்சு பாருங்க, ஜெயிலர் படத்துக்கும் அவர் சொன்ன விஷயம் வந்து சிங்க் ஆகுது இல்லையா? அதனால ஜெயிலரை கூட வந்து அவர் சொல்லியிருக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல ஒரு சில பேர் தெளிவா இருக்காங்க, அதெல்லாம் கிடையாதுப்பா, ஜெயிலர் படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி ஏன் வந்து S A Chandrasekhar வந்து பார்க்க போறாரு, அவர் கிளீனா லியோ படத்தை மென்ஷன் பண்ணி தான் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மதத்துல எல்லாம் இந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அது எதை சொன்னாரு, இந்த நரபலி மேட்டர் தான் அவரே வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு நமக்கே கிளீனா வந்து தெரியும். அதனால இவர் லியோ படத்தை கோட் பண்ணி Lokesh Kanagaraj ஐ டேமேஜ் பண்ணி தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு நமக்கு கிளீனாவே வந்து புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜயோட அப்பா சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.